மத்திய வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தெற்கு ஒடிசா பகுதியில் கரையை கடந்ததாக வானிலை நடுவம் தகவல். ஆத்தூர் காமராஜர் அணையின் ராஜவாய்க்காலை பார்வையிட்டு விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார் பாமக தலைவர் anbumani ramadoss. மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 12,500 கன அடியாக அதிகரிப்பு. தேனி மாவட்டம் சுருளி அருவியில் சாரல் திருவிழா தொடக்கம். 2 நாட்கள் சுற்றுலா பயணிகள் இலவசமாக குளிக்க வனத்துறை அனுமதி. எட்டயபுரம் அருகே நின்று கொண்டிருந்த அரசு பேருந்து மீது மகிழுந்து மோதிய விபத்தில் பெண் ஒருவர் காயம். ஆயுத பூசையையொட்டி உடுமலை பகுதியில் பொறி உற்பத்தி தீவிரம். அரசு மானியம் வழங்க வேண்டுமென உற்பத்தியாளர்கள் கோரிக்கை. நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் முல்லை பெரியாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. நீர்மட்டம் 131.1 அடியாக உயர்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே அமைந்துள்ள மருந்து தயாரிக்கும் ஆலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம். பண்ருட்டி அருகே முந்திரி வணிகர் வீட்டில் பெட்ரோல் குண்டுவீச்சு. தொழில் போட்டி காரணமா என காவல்துறையினர் விசாரணை. நவராத்திரி விழாவையொட்டி கோவில்பட்டி அஞ்சலகத்தில் வைக்கப்பட்டுள்ள அஞ்சல் கொலு வாடிக்கையாளர்கள் கண்டு வியப்பு.